ஒடிசாவை சார்ந்த ஒரு தேவ ஊழியர், கிறிஸ்தவ மனிதன், அவர் வந்து ஒரு பகுதியில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த கூடுகை ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கும் போது அங்கு சில மதவாத கும்பல்கள், மத வெறியர்கள் அதுக்குள்ளே நுழைஞ்சி அந்த போதகரை மிக கடுமையாக தாக்கி, அவர் மட்டுமில்லை, அங்கே அதுக்குள்ளாக ஒரு ஏழு ஃபேமிலிஸ் இருந்திருக்காங்க, ஏழு குடும்பங்கள், அவங்களையும் அடித்து இது பண்ணால அநேகர் சிதறி ஓடினாங்க. அந்த போதகரை பிடித்து இழுத்து கொண்டு வந்து ரத்தம் சொத்த சொட்ட சொட்ட அடித்து, செருப்பு இருக்குல்ல, செருப்பையெல்லாம் கோர்த்து அதை ஒரு மாலையை அவருக்கு மேலே போட்டு அவரை அங்கே உள்ள எல்லா தெருக்களில் இழுத்து கொண்டு வந்து, எதுக்கு அவர் அவமானப்படுத்தணும், அதற்காக எல்லா தெருக்கள்லையும் இழுத்து அந்த ஃபோட்டோவை பார்க்க முடிஞ்சது. இழுத்து கொண்டு வந்து கடைசியாக அவருக்கு நெற்றியில் சில இதுகளெல்லாம் அவங்க பூசி ஒரு பகுதியில் கொண்டு இரும்பு ராடால் ரெண்டு கையும் கட்டிட்டு அவருக்கு வாயை பிளந்து அதுக்குள்ளாக மாட்டுக்கு கழிவை அவருக்கு வாய்க்குள்ளாக போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம். இந்த நாடு தேவனுடைய கோபத்துக்கு நேராக ஆளாயிட்டிருக்கு. சரி, அதோடு நிறுத்தினாங்களா? அதுவும் கிடையாது. அவரை மீண்டும் கடுமையாக தாக்கி அடித்து, நீ வந்து கோஷம் போடுன்னு சொல்லி அவங்க தெய்வங்களுக்கு போடுற கோஷத்தை சொல்ல சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தின பிறகும் அவர் உறுதியாக நின்றுட்டாரு. பிறகு அவங்க மனைவி இவரை இழுத்துட்டு போனதை பார்த்த உடனேயுமே அவங்க காவல் நிலையத்துக்கு ஓடி இருக்கிறாங்க அவங்க குழந்தையோட. ஆனாலும் அங்கே போய் எவ்வளவோ சொன்ன பிறகும் அங்கே உள்ள காவல்துறை என்ன செய்யலையாம், வரவே இல்லையாம். ஒரு பெண்மணி அவங்க குழந்தையோட வந்து நின்று கதறாங்க, இப்படி பண்ணுறாங்க, இவ்வளோ கொடுமை நடக்குன்னு சொன்ன பிறகும் அங்கே உள்ள காவல்துறை போகலைன்னா அது என்னன்னே சொல்ல தெரியல. கடைசியில் ரெண்டு மணிக்கு ஒரு கழிச்சு தான் அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் பார்க்கும்போது இவர் ரத்தம் சொட்ட சொட்ட இப்படி இருந்திருக்கிறாரு. ரெண்டாவது இவரை திரும்பவும் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இவருக்கு மருந்தும் கொடுக்கலையா, அங்கேயும் ஒரு மணிக்கூர் அவரை இருக்க வச்சு எப்படி எல்லாமோ அங்கேருந்து வந்திருக்காங்க. அந்த மதவெறி கும்பல்கள் அவரை வந்து நாங்கள் உங்கள் உங்களை குடும்பத்தோடு எரிச்சிருவோம்னு என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டல் விட்டுருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் வெளியில் வரவே இல்லை. இது நடந்தது ஜனவரி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ரெண்டு வாரம் கழித்து தான் கடந்த வாரம் இந்த நியூஸ் வெளியே வந்தது. அநேக மீடியாக்கள் இதை எடுத்து போட ஆரம்பித்தாங்க. அப்புறமா நேற்றைய தினம் நியூஸ் பார்க்கும்போது அந்த போதகர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை கம்பால் அடித்தாங்க, தெரு தெருவா என்னை இழுத்துட்டு போனாங்க, இவ்வளோ கொடுமை பண்ணாங்க, என் வாய்க்குள்ளாக மாட்டுக்கு கழிவை போட்டாங்க, ஆனால் இப்படி செய்த அனைவரையும் நான் மன்னிக்கிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. அதுதான் கிறிஸ்தவம். அல்லேலூயா. இது இந்த சம்பவம் நடந்தது ஒரிசா மாநிலம். இதே மாநிலத்தில் இதே ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தான் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்பாக ஆஸ்திரேலியாவில் இருந்து நம்முடைய நாட்டுக்கு வந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மிஷினரி அவர்கள் எரித்து படுகொலை செய்யப்பட்டார். இதே நாள் ஜனவரி இருபத்தி மூன்று. அதே இடத்துல அவருமே நல்லதுதான் செஞ்சார். அங்கே தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு இதெல்லாம் மாட்டினார். அங்கே வீட்டில் கூட வச்சு அம்மாவோ அப்பாவோ அந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது வீட்டில் கூட அவங்கள தொட மாட்டாங்க, தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அந்த மக்களையும் அவர் தொட்டார், தொட்டு அரவணைச்சார். ஆமென். இப்படி நல்லது செய்த ஒருத்தர் தான் என்ன பண்ணிட்டாங்க, எரிச்சு கொன்னுட்டாங்க. இப்பவும் அந்த போதகருக்கு அதே மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்கு. மிக கொடுமையான சம்பவம். அநேக கண்டன குரல்கள் எல்லாம் வருது. அல்லேலூயா. என்ன இருந்தாலும் இந்த கடைசி காலத்தில் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக தான் சாத்தான் என்ன செய்கிறான், மிக வேகமாக போராடிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த போதகர் இவ்வளோ கொடுமை நடந்த பிறகு கூட அவர் வந்து அந்த கோஷத்தை சொல்லலை, அவர் ஆண்டவருக்காக நின்றிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கும் ஒரு பாடம், நமக்கு ஒரு சாட்சிகள் இவங்க எல்லாமே. அல்லேலூயா. ரெண்டாவது, நம்ம ஆட்களாக இருந்தால் விடுவாங்களா? இவனு நம்மளை இது பண்ணிட்டானுங்க, நம்ம என்னதாவது பண்ணணும்னு நினைப்போம், அப்படிதானா? அவர் சொல்கிறாரு, அவர் என்ன அதில் ஒரு வேர்டு என்ன சொல்லினார்னா, என்னை இப்படி பண்ண எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன், நான் வந்து இது எல்லாத்தையும் ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அவர் பார்த்து கொள்வார். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய மனைவி அவங்க பேட்டி கொடுக்கும்போது அவங்க அதே தான் சொல்லுவாங்க, நான் அவங்கள மன்னிக்கிறேன், எனக்குள்ளே இருந்த எல்லா பாரத்தையும் நான் இறக்கி வச்சுட்டேன், நான் ரிலீஸ் ஆகிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அல்லேலூயா. அதுதான் கிறிஸ்தவம், அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. இதே கிரஹாம் ஸ்டெயின்ஸை எரித்து கொண்ட அந்த கொலை குற்றவாளிகளில் ஒருவன் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பல ஆண்டுகள் சிறைச்சாலையிலிருந்து அவன் ரிலீஸ் பண்ணப்படும் போது அவனை கொண்டாடுகிற மக்களும் இந்த உலகத்தில் என்னதான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு படுகொலை செய்வதற்கு துணை நின்ற ஒருவனை அவன் ஜெயிலேருந்து வரும்போது கொண்டாடுவதற்கும் இங்கே ஆட்கள் என்னது ரெடியாக இருக்கு. இதுதான் என்னது உலகம். உலகம் வந்து நல்லவங்களை பகைக்குது, ஆனால் இப்படி செய்கிறவங்களையும் என்ன செய்யுது, வரவேற்குது. இதே சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த இன்னொரு நபர், அவருடைய சாட்சியம் பார்க்க முடிந்தது. அவர் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் பேட்டியே கொடுத்திருக்கார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தன்னை இரவு முழுவதும் அடித்து துன்பப்படுத்தி இவ்வளோ கொடுமைப்படுத்தின பிறகும் அவர் என்ன சொன்னார்னா, பிதாவே இவர்களை மன்னியும், அவங்க செய்கிறது இன்னதென்று அறியல்ல. இதே போதகருக்கு வாயில மாட்டுக்கழுவி வைத்த இந்த கொடூரர்கள் இவர்களும் இவர்கள் செய்வது என்னதென்று அறியல்ல. அல்லேலூயா. உண்மையான தேவனை அறிஞ்சிருந்தா இவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. எல்லா மதத்திலையும் நல்லவர்கள் இருக்காங்க, கெட்டவங்களும். கிறிஸ்தவ மதத்திலையும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் ஒருவர் செய்யும் தவறு அது அந்த மதத்தில் உள்ள எல்லாருக்கும் என்னது பாதிப்பு. இப்போ மற்ற மதத்தில் கூட அருமையாக கிறிஸ்தவங்களை விடையும் அருமையான மக்கள் இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்களை சில மத வெறியர்கள் செய்யும்போது அது வந்து நல்லா இருக்கிற மக்களை என்ன செய்யுது, பாதிக்குது. நல்லா இருக்கிற மக்கள் மேலேயும் மற்ற மக்கள் தவறான பார்வை வரும்படியாக அது பதிவு செய்யப்படுது. அல்லேலூயா. ஆனால் அநேக மற்ற மக்களும் இதனை கண்டிக்கிறார்கள். ஆமென். மனசாட்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன செய்வாங்க, கண்டிப்பாங்க இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட மாட்டாங்க. அதனால நம்முடைய கிறிஸ்தவ சொந்தங்கள், நம்முடைய மிஷினரிகள், தேவ ஊழியர்கள், நம்ம வந்து இந்த சைடில் ஊழியம் செய்கிறது, தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சவுத் சைடில் எல்லாம் ஊழியம் செய்யும்போது பாடுகள் இருக்குது, ஆனால் பெரிய அளவில் கிடையாது. ஆனால் நம்ம வட மாநிலத்துக்கெல்லாம் போனால் அடுத்த நிமிஷம் நம்ம உயிர் நம்ம கையில் இருக்குமானே தெரியாது. வெளிநாடுகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைஜீரியா, சூடான் போன்ற பகுதிகள் அங்கெல்லாம் அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. அப்போ இந்த நியூஸ் எல்லாம் கேட்குற நம்ம எல்லாரும் அனைத்து மக்களின் பாதுகாப்பிற்காக, கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. குறிப்பாக நம்ம தேசத்தில் வட மாநிலத்தில் உள்ள ஊழியர்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கணும். ஆமென்.